சுபைக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு P G T R B exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபைக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக ஒவ்வொரு பாடப்பிரிவிற்குமே நம்ம பயிற்சிகள், study material, one liner, test page, question பேங்க்னு one by ஒன்னாக நம்ம என்ன செய்கிறோம், ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதன் அடிப்படையில் தற்பொழுது இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் பொது அறிவு ஜிகேங்கிறது வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடியது. ஸோ இந்த ஜிகேல உங்களுக்கு இப்போ புதிய பாடத்திட்டமாக பத்து இயல்கள், இயல் ஒன்றிலிருந்து இயல் பத்து வரைக்கும் மொத்தமாக உங்களுக்கு பத்து இயல்கள் இதற்கான பாடத்திட்டமாக கொடுத்துருக்காங்க. அதில் ஒவ்வொரு இயல், அந்த இயலில் இருக்கக்கூடிய டாபிக், நீங்கள் அந்த இயலில் என்ன படிக்கணும், அந்த இயலில் இருக்கக்கூடிய டாப்பிக்கில் என்ன தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், அதை தொகுத்து உங்களுக்கு பயிற்சியாக இன்றிலிருந்து நம்ம என்ன செய்கிறோம், ஆரம்பிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் மாலை வேளைகளில் உங்களுக்கு இதற்கான பயிற்சி கொடுக்கலாம்னு சொல்லி நம்ம முடிவெடுத்து இந்த பயிற்சியானது உங்களுக்கு ஆரம்பிக்கிறோம். இது போக நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக கையேடு, இந்த கையேடானது உங்களுக்கு ஒரு வரி வினாவாக நம்ம தயார் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட இரண்டு தொகுதிகளானது உங்களுக்கு ஒன்லைனராக அனைத்து தகவல்களையுமே உள்ளடக்கி நம்ம ரெண்டு தொகுதியானது உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா கொரியரில் இந்த ரெண்டு தொகுதிகளும் இந்த பத்து இயலுக்கான ஒன்லைனர் ரெண்டு தொகுதி வரும். இதற்கான தொகை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் எண்ணூற்றி ஐம்பது ரூபாய் இதற்கான தொகையாக நம்ம வச்சுருக்கோம். ஸோ இது வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நாலு ஆப்ஷனில் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட கொஷின் பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இந்த கொஷின் பேங்கை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்யலாம், பிரிண்ட் அவுட் எடுத்து இதற்கான ஆன்சர் நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் கொடுத்துருக்குறோம். அந்த ஆன்சரை வச்சு நீங்கள் டெஸ்ட் எழுதிக்கலாம். கொஸ்டின் பேப்பரை பிரிண்ட் எடுத்து நீங்கள் தேர்வு எழுதிட்டு மொபைல் ஆப்ஸில் இருக்கக்கூடிய ஆன்சரை வச்சு நீங்கள் செக் பண்ணிக்கொள்வதற்கு ஏதுவாக இதற்கு என்று பிரத்யேகமாக நம்ம என்ன செய்கிறோம், ஒரு குரூப்பானது கிரியேட் பண்ணியிருக்கோம். ஜிகே ஸ்டடி மெட்டீரியல் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா பத்து இயல்கள். ஸோ அந்த பத்து இயல்களில் ஒன்லைனர் கொடுத்து அதில் இருந்து உங்களுக்கு கொஷினும் நம்ம கிரியேட் பண்ணி போடுறோம். இது இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த பத்து வினாக்களையுமே எளிமையாக எதிர்கொள்ளக்கூடிய அளவிற்கு வழிமுறைகளை இங்கே உருவாக்கி கொடுத்துருக்கோம்.
அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு டாபிக்லேயும் இம்பார்ட்டண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம தொகுத்து பயிற்சியும் கொடுக்குறோம். ஸோ ஜிகே பற்றி கவலை உங்களுக்கு தேவை கிடையாது. ஸோ அந்தளவிற்கு ஒவ்வொன்றையுமே உருவாக்கியிருக்கோம். அதில் இயல் ஒன்றில் இருக்கக்கூடிய முதல் தலைப்பு யூனிட் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு PGTRB எக்ஸாமுக்கு கொடுத்துருக்கக்கூடிய சிலபஸில் யூனிட் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா முதல் டாபிக் சிந்து சமவெளி நாகரிகம். அப்போ இந்த சிந்து சமவெளி நாகரிகம் சொல்லி எடுத்துக்கிற பொழுது இதில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய தகவல் சொல்லி பார்க்கின்ற பட்சத்தில் அதை அப்படியே நம்ம இங்கே தொகுத்து கொடுத்துருக்கோம். அப்படியே குறிப்பெடுத்துக்கோங்க. இந்திய தொல்லியல் ஆராய்ச்சியில் Fergusson, Cunningham, doctor Rajendra Lal Mitra, doctor Babdaji ஆகியோர் குறிப்பிடத்தக்கவர். யாரு? இந்திய தொல்லியல் துறையில் இவர்களெல்லாம் முக்கியமானவர்கள். Fergusson, Cunningham, doctor Rajendra Lal Mitra, doctor Babdaji. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு கன்னிங்காம் தொல்பொருள் அளவையாளராக இந்திய அரசினரால் நியமிக்கப்பட்டார். அப்ப இந்த அலெக்சாண்டர் கன்னிங்காம் இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறை உருவாக்கப்பட்டு அதன் தலைவராக ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு அலெக்சாண்டர் கன்னிங்காம் என்பவர் நியமிக்கப்பட்டார். இதனுடைய தலைமையிடம் கேட்டாங்கன்னா புதுடெல்லி. ஸோ அதை மெயினாக தெரிஞ்சுக்கோங்க. ஹர்ஷன் பிரபு தொல்பொருள் ஆராய்ச்சிக்கு என்று ஒரு புதிய துறையை நிறுவினார். தொல்பொருள் ஆராய்ச்சிக்கு என்று புதிய துறையை நிறுவியவர் யார்னா ஹர்ஷன் பிரபு. அதே மாதிரி இந்த சிந்துவெளி நாகரிகம் என்பது இங்கே ஒவ்வொரு பகுதியமும் வந்து பார்த்தீங்கன்னா அகழாய்வு செய்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஸோ அது மிக மிக முக்கியமானது. முதல்ல பாருங்க, ஹரப்பா முதல்ல கண்டுபிடிக்கப்பட்ட பகுதி ஹரப்பா. இதனுடைய காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்ட காலம். இது எந்த பகுதினா பாகிஸ்தானில் உள்ளது. தயாராம் சஹானி என்பவர் இதை கண்டுபிடித்தவர். அடுத்து மொஹஞ்சதாரோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பாகிஸ்தான், பானர்ஜி கண்டுபிடிக்கப்பட்டது. அம்ரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல கண்டுபிடிக்கப்பட்டது. சிந்து பகுதியில் இது கண்டெடுக்கப்பட்டது. எம்ஜி மஜும்தார் இதை கண்டுபிடித்தவர். அதே மாதிரி சான்குதாரோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல வந்து பார்த்தீங்கன்னா இதை என்ன செஞ்சிருக்காங்க, கண்டுபிடிச்சிருக்காங்க. சிந்து மாகாணத்தில் இருக்கக்கூடியது. நார்மன் பிரவுன் எம்ஜி என்பவர் இதை மஜும்தார்.
நார்மன் பிரவுன், அதே மாதிரி எம்ஜி மஜும்தார். ஸோ இவங்க ரெண்டு பேருமே இதை கண்டுபிடித்தவர்கள். அதே மாதிரி ரூபாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல பஞ்சாப் மாநிலத்தில் யக்ன தத்த சர்மா. அதே மாதிரி ராங்பூர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு குஜராத்தில் வாட் என்பவரால். காளிபங்கன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று ராஜஸ்தான் ஏ கே கோஸ் என்பவரால் கண்டுபிடிக்கப்பட்டது. லோத்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு குஜராத் எஸ் ஆர் ராவ் என்பவரால் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆலம்கீர்பூர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று உத்தரப்பிரதேசத்தில் பாரத் சேவக் சமாஜ். ஸோ ஒவ்வொன்றையுமே அப்படியே குறிப்பெடுத்துக்கோங்க. பன்வாலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு ஹரியானாவில் எஸ் பிஸ்த் என்பவரால் கண்டுபிடிக்கப்பட்டது. சூர்கோட்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு குஜராத்தில் ஜே பி ஜோசி என்பவராலும், தோலவிரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு தொண்ணூறு குஜராத்தில் ஆர் எஸ் பிஸ்த். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சுத்தகை ஜெண்டர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு பலுசிஸ்தான் மாகாணத்தில் ஆர் எல் ஸ்டெயின் என்பவரால் கண்டுபிடிக்கப்பட்டது. ஸோ இதெல்லாம் மிக முக்கியமான கண்டுபிடிப்புகள். கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னில் ஹரப்பா என்ற இடத்துல நடந்த அகழ்வாராய்ச்சியின் பொழுது இந்த சான்றுகள் கிடைத்ததால் இதை ஹரப்பா நாகரிகம் என்று நாம் அழைக்கிறோம். ஹரப்பா நாகரிகம் என்று அழைப்பதற்கு காரணம் என்ன? அந்த ஹரப்பா பகுதியில் நடைபெற்ற அகழ்வாராய்ச்சியில் இந்த பகுதியெல்லாம் கிடைக்கப்பட்டதால் இதை ஹரப்பா நாகரிகம் என்று நாம் அழைக்கின்றோம். கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சிந்து மாகாணத்தில் உள்ள லர்கானா மாவட்டத்தில் உள்ள மொகஞ்சதாரோ தற்பொழுது பாகிஸ்தானை சேர்ந்த பகுதியாக இது இருக்கிறது. இந்த மொகஞ்சதாரோ என்னும் நகரமானது தோண்டி எடுக்கப்பட்டது. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சிந்து மாகாணத்தில் உள்ள லர்கானா மாவட்டம் தற்பொழுது பாகிஸ்தானை சேர்ந்தது. ஸோ இந்த மொகஞ்சதாரோ கண்டுபிடிக்கப்பட்ட காலத்தில் இக்காலத்தில் தகரத்தையும் தாமிரத்தையும் சேர்த்து வெண்கலம் என்ற புதிய உலோகமானது தயாரிக்கப்பட்டது. இந்த வெண்கலம் உறுதியாகவும் மக்களின் தேவைக்கு ஏற்பவும் இருந்தது. தரத்தில் மேம்பட்ட கருவிகள், குறிப்பாக விவசாய கருவிகளானது இதில் உருவாக்கப்பட்டது.
பெரிய நகரங்கள் பெரும்பாலும் நூறு ஹெக்டேர் பரப்பை கொண்டவையாகும். சிந்துவெளி நகரங்களிலேயே மிகப்பெரிய நகரம் எது? வினாக்கள் கேட்கலாம், மொகஞ்சதாரோ. இந்த மொகஞ்சதாரோன்னு சொல்லி பார்க்கும்பொழுது சுமார் இருநூறு ஹெக்டேர் பரப்பை கொண்டது என மதிப்பிடப்படுகிறது. ஹரப்பா பண்பாட்டின் தோற்றத்தையும் வளர்ச்சியையும் எத்தனை பெரும் பிரிவுகளாக பிரிக்கலாம் சொல்லி கேட்பாங்க. ஹரப்பா நாகரிகம் இருக்கு இல்லையா, இந்த ஹரப்பா நகரம், ஹரப்பா பண்பாட்டின் தோற்றத்தையும் வளர்ச்சியையும் நான்கு முக்கிய நிலைகளாக நாம் என்ன செய்யலாம், பிரிக்கலாம். மக்கள் தங்களது நாடோடி வாழ்க்கையை கைவிட்டு நிலையான வேளாண் வாழ்வை தொடங்கினர். முதல் காலமானது மக்கள் தங்களது நாடோடி வாழ்வை கைவிட்டு நிலையான வேளாண் வாழ்வை தொடங்கினர். இதற்கு எடுத்துக்காட்டு மெகர்கர். நம்மளுக்கு கேட்கலாம், எடுத்துக்காட்டு கேட்கலாம், மெகர்கர். ஹரப்பா பண்பாட்டினுடைய தொடக்க நிலை இயர்லி ஹரப்பான்ஸ், கிராமங்களை உருவாக்கி வாழ்ந்தனர். பின்னர் நகரங்கள் தோன்றி வளர்ந்தனர். இதற்கு எடுத்துக்காட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆம்ரி கோட்டிஜி. ஹரப்பா பண்பாட்டினுடைய முதிர்ந்த நிலை, அடுத்த நிலை மெச்சூர் ஹரப்பன்ஸ் சொல்லுவோம். அதே மாதிரி பெரிய நகரங்கள் எழுச்சி பெற்றன. இந்த ஹரப்பா பண்பாட்டின் முதிர்ந்த நிலையில பெரிய நகரங்களானது எழுச்சி பெற்றது. எடுத்துக்காட்டு காளிபங்கன். அதே மாதிரி ஹரப்பா பண்பாட்டினுடைய இறுதி நிலை லேட் ஹரப்பான்ஸ், சிதைவு ஏற்பட தொடங்கிய காலம். வெள்ள பெருக்கத்தில் இருந்து பாதுகாக்கும் வகையில் மிகப்பெரிய தடுப்பு சுவரானது இந்த காலகட்டத்தில் காணப்பட்டது. இதற்கு எடுத்துக்காட்டு எதுன்னா லோத்தல். அப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஹரப்பா பண்பாட்டினுடைய இறுதி நிலைக்கு எடுத்துக்காட்டு என்னன்னு கேட்டாங்கன்னா லோத்தல். அதே மாதிரி வந்து ஹரப்பா பண்பாட்டினுடைய முதிர்ந்த நிலைக்கு எடுத்துக்காட்டு காளிபங்கன். ஹரப்பா பண்பாட்டினுடைய தொடக்க நிலைக்கு ஆம்ரி கோட்டிஜி. ஸோ இது ஃபுல்லாமே மெயினாக நம்மளுக்கு தெரிய ஆரம்பிக்கணும். ஸோ அந்த ஹரப்பா நாகரிகத்தினுடைய காலம் சர் ஜான் மார்ஷல் மொகஞ்சதாரோவில் காலத்தை, இந்த மொகஞ்சதாரோவினுடைய காலத்தை சர் ஜான் மார்ஷல் என்பவர் குறிப்பிடுகிறார். கிமு மூவாயிரத்தி இருநூற்றி ஐம்பதிலிருந்து கிமு இரண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது என்று சர் ஜான் மார்ஷல் என்பவர் மொகஞ்சதாரோவினுடைய காலத்தை கிமு மூவாயிரத்தி இருநூற்றி ஐம்பதிலிருந்து இரண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது என்று மதிப்பிடுகிறார். அதே மாதிரி பேர்சல்வஸ் என்பவர் ஹரப்பா பண்பாட்டினுடைய காலத்தை கிமு இரண்டாயிரத்திலிருந்து கிமு ஆயிரத்தி ஐநூறு என்று மதிப்பீடு செய்கிறார். இதெல்லாம் முக்கியமான ஒன்லைன். இதை மட்டும் அப்படியே நீங்கள் பாருங்க, இதுவே போதுமானதாக இருக்கும்.
டிபி அகர்வால். அடுத்து பார்க்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா டிபி அகர்வால். சரிங்களா? இந்த டிபி அகர்வால் என்பவர் இந்த பண்பாட்டின் காலத்தை கிமு இரண்டாயிரத்திலிருந்து கிமு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது என்று குறிப்பிடுகிறார். யாரு? டிபி அகர்வால் என்பவர். சர் ஜான் மார்ஷல், அதே மாதிரி ஆர் டி பானர்ஜி போன்றோர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மொகஞ்சதாரோவில் முதன் முதலாக அகழ்வாராய்ச்சி மேற்கொண்டனர். ஸோ முக்கிய இடங்கள் இந்த அகழ்வாராய்ச்சி நடைபெற்ற சிந்து நாகரிகத்தினுடைய அகழ்வாராய்ச்சி நடைபெற்ற முக்கிய இடங்கள் எதுன்னு சொல்லி கேட்டாங்கன்னா மொகஞ்சதாரோ, ஹரப்பா, காளிபங்கன், பாண்டிவாகி, அம்ரி, ஷான்குதாரோ, ரூபார், பனவாளி, கோட்டிஜி, தோலவிரா. ஸோ இது ஃபுல்லாமே அகழ்வாராய்ச்சி நடைபெற்றது. அது மட்டும் இல்லாமல் இது ஃபுல்லாமே நகர நாகரிகத்திற்கான எடுத்துக்காட்டாக அமையக்கூடியது. இவற்றினுடைய எல்லை என்ன? சிந்து நாகரிகத்தினுடைய எல்லை சொல்லி பார்க்கும்போது நாகரிகம் வடக்கே, சரிங்களா, வடக்கே மாண்டா அதாவது காஷ்மீர், தெற்கே தியாமாபாத் மகாராஷ்டிரம், கிழக்கே ஆலம்கீர்பூர், மேற்கே உத்தரப்பிரதேசம், ஸோ பலுசிஸ்தான் என்ற எல்லைகளில் இது பரவி காணப்படுகிறது. ஸோ அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது ஹரப்பா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் இந்த ஹரப்பா நகரினை தயாராம் சகானி என்பவர் கண்டறிந்தார். ஸோ பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் எம் எஸ் வாட்ஸ் ஆராய்ச்சி செய்தார். அப்போ மெயினானது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இந்த நகரை தயாராம் சகானி கண்டறிந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் எம் எஸ் வாட்ஸ் என்பவர் ஆராய்ச்சி மேற்கொண்டார். ஹரப்பா என்றார் இரண்டு புதையுண்ட நகரம். ஹரப்பானா புதையுண்ட நகரம் என்பது பொருள். மெயினாக குறிப்பெடுத்துக்கோங்க. இந்த நகரம் ராவி ஆற்றங்கரை மீது பஞ்சாப் மாநிலத்தில் மாண்ட் கோமாரி மாவட்டம், அதாவது பாகிஸ்தானில் அமைந்துள்ளது. இந்த ஹரப்பா எங்கு அமைந்துள்ளதுன்னா ராவி ஆற்றங்கரை, பஞ்சாப் மாநிலம் மாண்ட் கோமாரி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இந்த ஹரப்பாவில் மிகப்பெரிய தானிய களஞ்சியமானது காணப்படுகிறது. ஹரப்பாவில் குதிரை பற்றி அறியாதவர்கள் வாழ்ந்தனர். பதினாறின் மடங்குகளை பயன்படுத்தியவர்கள் ஹரப்பாவில் வாழ்ந்தவர்கள்.
ஆறு வரிசைகளில் தானிய களஞ்சியங்கள் கோட்டைக்கு வெளியே அமைந்திருந்தன. லிங்க வழிபாடானது ஹரப்பாவில் காணப்பட்டது. கற் சிற்பங்கள் ஹரப்பாவில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இது ஹரப்பாவை பற்றிய குறிப்பு. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது மொகஞ்சதாரோ. மொகஞ்சதாரோ என்றால் இறந்தவர்களின் நகரம் அல்லது இறந்தவர்களின் மேடு, பிணக்குழி மேடு என்று அழைக்கப்படக்கூடியது. இந்த மொகஞ்சதாரோவை கண்டறிந்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆர் டி பானர்ஜி என்பவர் கண்டறிந்தார். இந்த நகரம் சிந்து நதியில் வலது கரையில் பாகிஸ்தானில் உள்ள சிந்து மாநிலத்தில் லார்கானா மாவட்டத்தில் அமைந்துள்ளது. லார்கானா மாவட்டத்தில் அமைந்துள்ளது மொகஞ்சதாரோ. அப்படியே குறிப்பெடுத்துக்கோங்க, மிக முக்கிய. ஒன்லைனில் மட்டும் அப்படியே உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போகிறேன், அப்படியே குறிப்பெடுத்து பயன்படுத்திக்கோங்க. சிந்துவெளி நகரங்களிலேயே மிகப்பெரிய நகரம் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த மொகஞ்சதாரோ. இங்கு நடனமாடக்கூடிய பெண் சிலையானது கண்டெடுக்கப்பட்டுள்ளது. திட்டமிட்டு கட்டப்பட்ட நேரான தெருக்களை உடைய நகரம் மொகஞ்சதாரோ. அது மட்டும் இல்லாமல் இந்த மொகஞ்சதாரோ எப்படி ஹரப்பான்னு சொல்லும் பொழுது தானிய களஞ்சியத்தை சொன்னோமோ அதே மாதிரி மொகஞ்சதாரோ என்பது நீச்சல் குளம். இதனுடைய நீள அகலம் இங்கே கொடுத்துருக்கோம் பாருங்க, குறிப்பெடுத்துக்கோங்க. ஓய்வு நேரத்தில் சதுரங்கம், இசை, நடனம், கோழிச்சண்டை போன்றவற்றை இந்நகர மக்கள் விளையாடினார்கள். இரும்பின் பயனை அறியாதவர்கள், மொகஞ்சதாரோவில் வாழக்கூடியவர்கள் இரும்பின் பயன்களை அறியாதவர்கள். இந்த மொகஞ்சதாரோ சிந்துவின் தோட்டம் என்று அழைக்கப்படுகிறது. சிந்துவின் தோட்டம் என்று அழைக்கப்படக்கூடியது எதுன்னு கேட்டாங்கன்னா மொகஞ்சதாரோ. இந்நகரம் குறைந்தபட்சம் ஏழு முறை வெள்ளத்தினால் அழிக்கப்பட்டு மீண்டும் மீண்டும் கட்டப்பட்டது. பதினோரு சிறுகல் சிற்பங்களானது இந்த மொகஞ்சதாரோவில் பதினொன்று சிறுகல் சிற்பங்களானது கண்டெடுக்கப்பட்டது. அடுத்து பார்த்தீங்கன்னா காளிபங்கன். சரஸ்வதி கரையின் மீது அமைந்துள்ளது இந்த காளிபங்கன் நகரம். கோட்டைகளால் பலப்படுத்தப்பட்டுள்ளது இந்த காளிபங்கன். இது ராஜஸ்தானில் உள்ளது. ஸோ அடுத்து பாருங்க, லோத்தல். இறப்பவர்களின் நகரம் என்று அழைக்கப்படக்கூடியது லோத்தல். இந்நகரமானது சிந்துவெளி மக்களின் தொழில் மற்றும் வாணிப துறைமுக நகரமாக காணப்படுகிறது. நம்மளுக்கு வினாக்கள் கேட்கலாம். சிந்துவெளி மக்களின் தொழில் மற்றும் வாணிப துறைமுக நகரமாக விளங்கக்கூடியது எதுன்னா லோத்தல். இறப்பவர்களின் நகரம் என்று அழைக்கப்படக்கூடியது லோத்தல்.
ஸோ அடுத்து பாருங்க, இந்த நகரம் வந்து பார்த்தீங்கன்னா மனிதனால் உருவாக்கப்பட்ட முதல் செயற்கை துறைமுகமாக இந்த லோத்தலானது அமைக்கப்பட்டுள்ளது. இது பாக்குவார் நதிக்கரையின் மீது அமைந்துள்ளது. இது குஜராத் மாநிலத்தில் இருக்குது. மெயினானது குஜராத் மாநிலத்தில் இருக்குது. அடுத்தது ரூபார். இந்த ரூபார் என்பது சட்லஜ் நதிக்கு பஞ்சாப் அருகில் உள்ளது. இங்கு மனிதனை புதைக்கக்கூடிய வழக்கமானது காணப்படுகிறது. ரங்பூர், இங்கு தானிய சேமிப்பு களஞ்சியம் உள்ளது. குஜராத்தில் உள்ள இந்த நகரமானது நெல் உமி தடயம் கிடைத்துள்ளது. தடயமானது இங்கே கிடைக்கப்பட்டுள்ளது. அடுத்த பகுதி பாருங்க, கோட்டிஜி சிந்துவில. இதை அகழ்ந்தாய்ந்தவர் யாருன்னா குரே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல கோட்டிஜி என்பவரை கோட்டிஜி என்ற இடத்தை அகழாய்வு செய்தாங்க. செய்தவர் குரே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல அகழாய்வு ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. அடுத்த பகுதி பன்வாலி. பன்வாலி ஹரியானாவில் இருக்கக்கூடியது. ஹரியானா ஹரியானா மாநிலத்தில் இருக்கக்கூடியது பன்வாலி. ஆர் எஸ் பிஸ்து என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றுல கண்டுபிடிக்கிறாரு. சிந்து சமவெளி பண்பாடுகளின் சிதைவிடம் எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த பன்வாலி. அடுத்து ஆலம்கீர்பூர், மேற்கு உத்தரப்பிரதேசம், ஹரப்பா நாகரிகத்தினுடைய இறுதி சிதைவுகள் காணப்படக்கூடிய இடம். சுத்த ஜெண்டர் பலுசிஸ்தான். இதை ஆராய்ந்தவர் ஜி டேல்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டு. சூர்கோட்டா குஜராத் அகல் ஆய்வு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜெகபதி ஜோஷி அகழாய்வு செய்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு. குதிரையின் எலும்புகள் காணப்படக்கூடிய பகுதி எதுன்னு கேட்டாங்கன்னா இந்த சூர்கோட்டா பகுதி. அடுத்து பாருங்க, ரோஜிதி ரோஜிதி ஹரப்பா பண்பாட்டின் சிதைவுகளானது இங்கு காணப்படுகிறது. ஷான்குதாரோ சிந்துவில் இருக்கக்கூடிய பகுதி. சிட்டால் சாரி சிட்டாதல் சிட்டாதல் இல்லாத சிந்து சமவெளி நகரம் இது. இந்நகரம் வெள்ளப்பெருக்கத்தால் இருமுறை அழிந்த நகரம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா தோலவிரா. இது சமீபத்திய சிந்து சமவெளி நாகரிக நகரம். குஜராத்தில் இது அமைக்கப்பட்டுள்ளது, காணப்படுகிறது. கன்வெரிவலா கன்வெரிவலா என்பது தற்பொழுது பாகிஸ்தானில் உள்ளது. இதை அகழாய்வு செய்தவர் ரஃபிக் முகல் ஆவார்.
ரெக்கி, அதே மாதிரி கார்கி, ஜீந்த் பகுதியில் ஹரியானாவில் காணப்படக்கூடியது. அகழாய்வு செய்தவர் ரஃபிக் முகல் ஆவார். ஸோ அப்போ ஒவ்வொரு பகுதியும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அகழாய்வு செய்தவர் காலம், அதை வந்து பார்த்திங்கன்னா மெயினாக குறிப்பெடுத்துக்கோங்க. ஸோ அடுத்த பகுதி பாருங்கள். சிந்து சமவெளி மக்களின் நாகரிகமும் பண்பாடும் சுட்ட செங்கற்கல்லால் வீடுகள் கட்டப்பட்டது. அவர்களின் உணவுப் பொருள் என்ன? சிந்து சமவெளி மக்களினுடைய உணவுப் பொருள் கேட்டாங்கன்னா கோதுமை, பார்லி. இவர்கள் பருத்தி ஆடைகளையும் கம்பளி ஆடைகளையும் பயன்படுத்தினார்கள். சிந்துவெளி மக்கள் பருத்தி ஆடை, கம்பளி ஆடைகளை பயன்படுத்தினர். தங்கம், செம்பு போன்றவற்றினால் செய்த அணிகலன்களை ஆண் பெண் இருபாலரும் அணிந்தனர். அதே மாதிரி சிந்துவெளி மக்கள் கோடாரிகளையும் சுத்திகளையும் வில் அம்புகளையும் ஆயுதங்களாக பயன்படுத்தினர். இவர்கள் காலத்தில் மண்ணினாலும் உலோகத்தினாலும் உருவங்கள், ஆபரணங்கள் ஆபரணங்கள் செய்யப்பட்டன. மற்ற நாகரிகங்களுடன் இந்த சிந்துவெளி நாகரிகத்தினுடைய தொடர்பு என்ன? மற்ற நாகரிகங்களுடன் இந்த சிந்துவெளி நாகரிகத்தினுடைய தொடர்பு சொல்லி நம்ம பார்க்கின்ற பட்சத்தில் சிந்து சமவெளி மக்கள் சுமேரியா, பாபிலோனியா, எகிப்து போன்ற நாடுகளுடன் கடல் கடந்து வாணிபமானது செய்கின்றனர். சரிங்களா? மற்ற நாகரிகத்துடன் சிந்துவெளி நாகரிகத்தினுடைய தொடர்புன்னு சொல்லி பார்க்கும்பொழுது சிந்து சமவெளி மக்களானவர்கள் சுமேரியா, பாபிலோனியா, எகிப்து போன்ற நாடுகளுடன் கடல் கடந்து வாணிபம் செய்தனர். Sumeria, Akkad, Babylonia, Egypt, Assyria ஆகிய நாடுகளுக்கு சமமாக சிந்துவெளி மக்கள் திகழ்ந்தனர். திட்டமிட்ட நகரங்கள் மொகஞ்சதாரோ, ஹரப்பா திட்டமிட்டு கட்டப்பட்ட நகரங்களாக காட்சியளிக்கிறது. பெருங்குளமானது காணப்படுது. இந்த பெருங்குளம் மொகஞ்சதாரோவில் காணப்படும் இந்த பெரிய குளமானது பதினொன்று புள்ளி எட்டு எட்டு மீட்டர் நீளமும் ஏழு புள்ளி ஐந்து ஒன்று மீட்டர் அகலமும் ஆழத்தையும் உடையதாக காணப்படுகிறது. இரு பக்கங்கள்லையும் படிக்கட்டுகள் அமைந்த குளம் செங்கற்களும் சுண்ணாம்புகளும் மணலும் கலந்த கலவையை கொண்டு இது கட்டப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி தானிய களஞ்சியம் மொகஞ்சதாரோவில் காணப்படக்கூடிய மிகப்பெரிய கட்டட அமைப்பு இந்த தானிய களஞ்சியம். அது வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஐந்து புள்ளி ஏழு ஒன்று மீட்டர் நீளமும் பதினைந்து புள்ளி இரண்டு மூன்று மீட்டர் அகலத்தையும் கொண்டது. மேலும் ஹரப்பாவில் தானிய களஞ்சியம் கண்டறியப்பட்டுள்ளது.
அடுத்து கால்நடை வளர்ப்பு. சிந்து சமவெளி மக்களினுடைய கால்நடை வளர்ப்புன்னு பார்க்கும்போது சிந்து சமவெளி மக்கள் காளை, எருது, வெள்ளாடு, செம்மறி ஆடு, பன்றி, கழுதை, ஒட்டகம் ஆகியவற்றை பழக்கி வைத்திருந்தனர். வீட்டு விலங்குகளாக எருது, ஆமை, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பூனை, நாய் ஆகியவற்றை பழக்கி வைத்திருந்தனர். வீட்டு விலங்குகள். ஸோ அவர்கள் பொது பொதுவாக பழகி இருக்கக்கூடிய விலங்குகள் எது, வீட்டு விலங்குகள் எது, அதை மெயினாக நம்ம தெரிஞ்சுக்கணும். இவர்கள் யானைகளையும் காண்டா மிருகங்களையும் அறிந்திருந்தனர். சிந்து சமவெளி மக்கள் யானைகளையும் அறிந்திருந்தனர், காண்டா மிருகத்தையும் அறிந்திருந்தனர். நூல் நூற்றலும் நெசவு தொழிலும் சிந்து சமவெளி மக்களினுடைய முக்கிய தொழிலாக காணப்பட்டது. நூற்பதிலும் ஆடைகள் நெய்வதிலும் திறமை பெற்றவர்களாக சிந்துவெளி மக்கள் விளங்கினர். வெள்ளாடு மற்றும் செம்மறி ஆடுகளினுடைய ரோமத்திலிருந்து கம்பளி ஆடைகளை அவர்கள் தயார் செய்தனர். டெரகோட்டா எனப்படும் சுடுமண் பாண்ட தொழில் மக்களினுடைய முக்கிய தொழிலாக திகழ்ந்தது. அவற்றில் எருதுகளால் இழுக்கப்படும் ஓட்டுநருடன் கூடிய பொம்மை வண்டி குறிப்பிடத்தக்கதாக அமைந்துள்ளது. ஸோ இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட், அப்படியே குறிப்பெடுத்துக்கோங்க. மக்கள் வணங்கிய திமிழ், காளை போன்றவற்றின் உருவம் பொறித்த சில சின்னங்களானது கண்டறியப்பட்டுள்ளது. பெண் கடவுள்களின் உருவங்கள் சமய நோக்கிற்கு பயன்பட்டதாக தெரிகிறது. அதே மாதிரி மெயினானது பாருங்க, குஜராத்தில் உள்ள லோத்தல் குஜராத்தில் உள்ள லோத்தல் என்ற இடத்தில் துறைமுகம் ஒன்று இருந்ததற்கான அடையாளங்கள் காணப்படுகின்றன. லோத்தல் என்பது துறைமுக நகரம். அவர்களுடைய உணவுன்னு சொல்லும்போது ஏற்கனவே நம்ம சொன்னதா கோதுமையும் பார்லியும் முக்கிய உணவாக கருதப்பட்டது. அதை தவிர பால், மாமிசம், மீன், பானங்கள், பேரீச்சை ஆகியவற்றை அவர்கள் உபயோகித்தனர். சிந்து சமவெளியினுடைய எழுத்து முறை என்ன? இங்கு கிடைத்துள்ள சின்னங்களை வைத்து பார்க்கும் பொழுது அவற்றில் பொறிக்கப்பட்டுள்ள எழுத்துக்கள் ஒரு சில வார்த்தைகளே காணப்படுகிறது. சுமார் இருநூற்றி ஐம்பது முதல் சுமார் இருநூற்றி ஐம்பது முதல் நானூறு வரை இத்தகைய படை எழுத்துக்கள் கொண்ட சின்னங்களானது இங்கு கண்டறியப்பட்டுள்ளது. இவை சித்திர எழுத்துக்கள் என அழைக்கப்படுகிறது. அப்ப சிந்துவெளியினுடைய எழுத்து முறையானது சித்திர எழுத்துக்கள் என்று அழைக்கப்படுகிறது. இந்த சித்திர எழுத்துக்களானது இருநூற்றி ஐம்பது முதல் நானூறு வரை படை எழுத்துக்கள் கொண்ட சின்னங்களாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
ஸ்காண்டினோவியா சாரி ஸ்காண்டினேவியாவை சேர்ந்த பார்பே மற்றும் அவரதுடன் பணியாற்றக்கூடிய அறிஞர்கள் ஹரப்பா மக்களினுடைய மொழி திராவிட மொழியே என்று முடிவு செய்தனர். சோவியத் அறிஞர் சிலரும் இக்கருத்தை ஏற்கின்றனர். சரி, ஹரப்பா மக்களினுடைய சரி சிந்து சமவெளி மக்களினுடைய சமய வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் பசுபதி என்ற சிவனையும் மக்கள் பசுபதி என்ற சிவனையும் தாய் கடவுளையும் வணங்கினர். பெண் கடவுள்கள் உயிரோட்டத்தை பிரதிபலிப்பதாக அமைந்துள்ளது. ஹரப்பா நாகரிக மக்கள் இறந்தோரை புதைத்தனர். சதி என்ற வழக்கம் இருந்ததற்கான தெளிவான சான்றுகளானது காணப்படவில்லை. ஸோ இங்கே கொடுத்துருக்கக்கூடிய இந்த ஒன்லைனரை ஒவ்வொரு ஆசிரியர்களும் பயன்படுத்திக்கோங்க. சிந்து சமவெளி நாகரிகத்தில் இந்த பகுதி முக்கியமான, இதை தவிர்த்து வினாக்கள் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பில்லை. ஸோ இதனைத் தொடர்ந்து வேத காலம். ஸோ ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு யூனிட் ஒன் யூனிட் டூன்னு சொல்லி நம்மளுடைய பயிற்சிகளை கொடுக்க போகிறோம். ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸ்டடி மெட்டீரியல், கொஷின் பேங்க்கு சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.